சின்ன பொண்ணு நீ முதல்ல போடி, அவ பின்னாடியே வார.
அடியே, நானும் முன்ன போக மாட்டேன். நீ தானே கூப்பிட்ட, நீ வேணா போ. என்னாலலாம் அக்கா கிட்ட அடி வாங்க முடியாது.
அக்கா எதுக்குடி உன்னை அடிக்க போகுது? போடி போ போ, அக்கா கூப்பிடு.
சரி நாலு முடி, நீ பண்றதெல்லாம் பார்த்தா இந்த வருஷம் தீபாவளிக்கு நான் பட்டாசு வெடிக்க மாட்டேன் போல. என்னைய படுக்க வச்சு ஊரே தான் பட்டாசு வெடிக்கும்னு நினைக்கிறேன்.
நானும் கிழமை நல்ல வார்த்தை எதுவும் வருதா பரவாயில்ல. போட்டி போ, கூப்பிடு.
ஏக்கா ஏக்கா ராசாத்தீ என் ஆசை ராசாத்தி.
சூப்பர் சூப்பர், எடுத்து விடு எடுத்து விடு.
அடியே சும்மா இருடி, நானே ஏதோ ஒரு ப்ளோவில் கூப்பிடுறேன், நீ வேற ஒருத்தி.
பாண்டி ஓவரா பண்ற.
ராசாத்தி ஆசை ராசாத்தி, நீ எங்க இருக்க? இங்க கொஞ்சம் வாத்தாயி. ஏக்கா ராசாத்தி ஏக்கா. ஆண்டவன் கூரையை வச்சுக்கிட்டு கொடுப்பான்னு தெரியும், ஆனா கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தான் கொடுப்பாம்னு நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏக்கா ஏக்கா வா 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 வா, வெளில வா வெளில வா. புண்பட்ட மனசை புகவிட்டு ஆத்தணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த புண்ணா போய் கிடக்குற உன் மனசை சந்தோஷப்படுத்ததான் நாங்க ரெண்டு பேரும் காலையில உன் வீடு தேடி வந்திருக்கோம். வா வா வா. என்னடி பேசுற ரெண்டு பேருக்கும் என்ன வேணும்? இன்னைக்கு என்ன இம்சை எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
என்னக்கா நாங்க என்னக்கா உன்னை இம்சை பண்றோம்? ஏன்க்கா அப்படி எல்லாம் பேசுற? நான் தான் சொன்னேன்ல, நேற்று நடந்த எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம்னு அக்கா நினைச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பழப்பணம் சிரிக்கி பண்டு பணத்தெல்லாம் ஏமாத்திட்டு வீணப்பண பொருளை நம்ம கிட்ட கொடுத்துட்டு போனதுக்கு நம்ம ரெண்டு பேரும் என்னடி பண்ணுவோம்? அக்கா மாதிரி நம்மளும் கஷ்டப்பட்டு தானே நிக்கிறோம். என்னவோ நம்ம அவ கூட சேர்ந்துக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு களவாணித்தனம் பண்ண மாதிரி இல்லை அக்கா பேசுது. இனி அக்கா மூஞ்சிலே முழிக்க வேணாவா, போலாம்.
ஆமா சின்ன பொண்ணு, அக்கா நம்மளை சந்தேகப்படுது நீ சொல்லும் போதே நான் நம்பாம போயிட்டேன். ஆனா இப்ப நேர்ல வந்து பார்த்தாதான் தெரியுது அக்கா நேசு மலமே நம்மள சந்தேகப்பட்டிருக்கு. ஏக்கா இங்க பாருக்கா, இந்தாரு பால் கூட எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஊத்துனா தெரிஞ்சிடும். ஆனா நம்ம நட்பு இருக்கு பாரு, நட்பு, இந்த அழகான நட்பை எவளாலையும் பிரிக்க முடியாதுன்னு இத்தனை நாளா நான் கனவு கோட்டை கட்டியிருந்தேன். அதையெல்லாம் நீ சுக்குநூறா உடைச்சிட்ட. இனிமே என்ன ஆனாலும் என் வாசப்படியை நீ மிதிக்காத, உன் வாசப்படியை நான் மிதிக்கல. நல்லது கெட்டது தீபாவளி பொங்கல்னு எங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்தா அவ்வளவுதான் பாத்துக்க. ஆனா என்னைக்குமே எங்க மனசுல நீ எங்க கூட பிறக்காத அக்கா தான், அது யாராலையும் மாத்த முடியாது. எப்ப உன் கோவம் எங்க மேல தீருதோ அப்ப நாங்க என் தங்கச்சிங்களான்னு கூப்பிடு, ஒரு வார்த்தை சொல்லு, ஓடி வந்துடுறோம் ஏக்கா.
அடியை இதெல்லாம் நம்ம சொல்லி தான் தெரிஞ்சுக்கணுமா என்ன? சரி பாவம் அக்கா நேற்று இவ்வளோ சிரமப்பட்டுக்கிட்டு இருந்ததே, காலையிலே வந்து பார்த்து அதை மனசுக்கு ஏதாவது ஆறுதல் சொல்லும்னு இந்தா ரெண்டு பேரும் விடிய விடிய தூங்காம விடிய காலம்பருமே அது வீடு தேடி வந்திருக்கோம். நம்மளும் இப்படி அசிங்கப்படுத்துது. இந்த அசிங்கம் நம்மளுக்கு தேவைதானே? சரி வீடு, யார் அசிங்கப்படுத்துறா? நம்ம அக்கா தானே. சரி வா நம்ம போலாம்.
இப்ப என்ன நான் சொல்லிவிட்டேன்? எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் மாஞ்சி மாஞ்சி அழுவுறீங்களா? ஏதோ கோவத்துல பேசிட்டேன். 12,000 பணத்தை ஏமாத்திக்கிட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டால வச்சிருக்குவே. யாருக்கா இருந்தாலும் கோவம் இருக்கத்தானே செய்யும்.
அக்கா தெருவில் உள்ள அவ்வளோ பேரும் சேர்ந்துக்கிட்டு அவ்வளோ மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஏக்கா ஏக்கா அந்த பத்திரக்கால என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமா? நம்ம கிட்ட இருந்து பண்டு பணத்தெல்லாம் ஆட்டையை போட்டு எடுத்துக்கிட்டு போய் ரெண்டு பேரும் ஜவுளி போட்டுக்கிட்டு குழுக்கள் பிரைஸ்ல காரை வாங்கிக்கிட்டு எங்கேயே டூர் சுத்த போயிருக்காளுவலாம் பாத்துக்க.
ஆமாக்கா, அதுவும் ஆடிக்காரா. அக்கா, நமக்கு ஆடி பெருக்கு ஆடி வெள்ளியை தவிர வேற என்னக்கா தெரியும்? பாத்தியா அதிர்ஷ்ட காத்து யார் பக்கம் அடிக்குதுன்னு? காலம் முழுக்க நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறோம், நமக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா ஒன்றும் இல்லாத சிரிக்கி ஊரை ஏமாத்துறா. அவளுக்கு பாத்தியா ஆடிக்காரு குளிக்கல் பரிசுல கிடைச்சிருக்கு. எவ்வளவு எங்கேயாவது ஏமாத்தி தின்னுட்டோம். சரி, வந்த வேலை என்ன அதை சொல்லுங்க. எனக்கு துவைச்ச துணி அப்படியே கிடக்கு. நேற்று துவைச்சப்பட்ட துணியை கூட காய வைக்க நில வரலாத நான் பாட்டுக்கு செவனேன்னு உட்காந்து கிடந்துட்டேன் எதையோ யோசிச்சுக்கிட்டு. துணியெல்லாம் எடுத்துட்டு போய் காய போடணும் நான். சொல்லுங்க. இந்தா எப்போ வெய்ய அடிக்குது எப்போ மழை வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. மழைக்கு முன்னாடி வேலையை பார்த்து வச்சுக்கிட்டா தான் உண்டு. அப்புறம் வெறும் அடுப்பில் சமைக்கிறதுக்கு இந்த வெறும் வெறுவு எதுவும் எடுத்து காய போடணும். தீபாவளி வேலை ஒன்று கூட ஆரம்பிக்கல, எல்லாம் அப்படியே தான் கிடக்கு.
ஏகோ, தீபாவளிக்கு முக்கியமான வேலையே துணி எடுக்கிற வேலை தான். அது முடிஞ்சிருச்சா? அது முடிஞ்சிருச்சுன்னா முக்காவாசி வேலை முடிஞ்ச மாதிரி. உங்களுக்கு தெரியாம எங்கேயும் துணிமணி போய் எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமா, 12,000க்கு பதில் சொல்ல முடியாம இங்க நான் துவைக்கிறது இல்ல. உனக்கு துணி வேறையா? இந்த வருஷம் தீபாவளியும் கிடையாது, துணியும் கிடையாது. ஏக்கா எப்படியா இருந்தாலும் அவ்வளோ எங்கக்கா போயிடுவாளுவ? இந்த எப்படியும் பணத்தை வாங்கிடலாம், ஒன்றும் கவலைப்படாத. அதுக்காக பிள்ளை இருக்கிற வீட்டுல அதுக்கு புது துணி எடுத்து கொடுக்காமல இருப்ப. ஏக்கா அவ்வளோ ரெண்டு பேரும் இந்த புதுசா பைபாஸ் ரோட்ல கடை திறந்துருக்கானோல்ல, துபாக்குரு ஜவுளி கடை, அங்கதான் போய் துணிமணி எடுத்துட்டு போனாலுவலாம். அங்கதான் அவளுக்கு குழுக்கல்ல ஆடிகாரு வந்துச்சான். அதான் நானும் சின்ன பொண்ணும் காலையிலே கிளம்பிட்டோம். 5000க்கு மேல துணி எடுக்கிற எல்லாருக்கும் ஆடிகாரம். ஏக்கா வாயக்கா போலாம். இப்படித்தான் மாசம் 1000 மாசம் 1000ன்னு சொல்லி 12,000 நல்லா லவுத்துக்கிட்டு போனாலுவ. இப்ப இது வேறையா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். இந்தா எங்கேயாவது இந்த திருப்பூர் காட்டணும், பாம்பே காட்டணும், கொல்கத்தா காட்டணும்னு போட்டிருப்பாங்கல்ல, அங்க போய் இந்த மூணுத்துக்கும் 100 100 ரூபாயில ஒரு சட்டை பேண்ட் எடுத்து கொடுத்தா போதும்.
எந்த காலத்துல இருக்க இப்பெல்லாம் எந்த பிள்ளையும் 100 ரூபாய்க்கு சட்டை பேண்ட் எடுக்குது? அது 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 விருப்பத்துல ஆன்லைன்ல மீஷோல பிளிப்கார்ட்ல இந்த 2000 3000க்கு துணிமணி எடுத்து போடுறது 100 ரூபாய்க்கு எடுத்து கொடுக்க போறியா? ஏக்கா, எப்படி எப்படி என் புருஷனை சமாதானப்படுத்தி 5000 பணம் கிட்ட வாங்கிட்டேன் ஏக்கா. ஆனா என் மாமியாக்காரி பணம் கொடுக்க ரொம்ப யோசிக்குது. நீ கூட வரோம்னு தெரிஞ்சா நம்பி பணத்தை கொடுக்கும் ஏக்கா. 3 பேரும் சேர்ந்து போய் ஜவுளி எடுத்தோம்னா 3 ஆடிக்காரு. ஆடிக்காருன்னா சும்மா கிடையாது ஏக்கா. இந்த பாரு, கோடியில ஒருத்தவன் தான் ஆடிக்காரு வச்சிருப்பான். அந்த காரே நமக்கு கிடைக்குதுன்னா ஏன்க்கா சும்மா விடணும்? வாக்கா போலாம்.
அது எப்படிடி 5000 ரூபாய்க்கு மேல துணி எடுக்கிற அவ்வளவு பேருக்கும் கார் கொடுப்பாவ?
இக்கா ஆஃபர் போட்டிருக்காங்கக்கா. அது புது ஜவுளி கடை இல்ல, பத்திரக்காளிக்கும் உமாளுக்குமே கொடுத்தாலுவேனா இப்ப நமக்கு கொடுக்க மாட்டாங்களா? நம்ம என்ன அவளை விட குறைஞ்சா போயிட்டோம்? அந்த கடையில போய் எப்படி அவளுக்கு கார் கொடுத்தீங்கன்னு கேட்டுவிட்டு துணிமணியே எடுத்துட்டு நம்ம 3 பேருக்கும் அதே மாதிரி கார் கொடுக்கலன்னா அங்கேயே படுத்துட வேண்டியதான்.
நான் வரலடி, நான் வரல.
சரி வரலன்னா விடு, நாங்க மட்டும் போறோம். கார் வாங்கிட்டு வந்த பிறகு அப்புறம் மனசு சங்கடப்படக்கூடாது பாத்துக்க. வசந்தி வாடி நம்ம போலாம். என்னம்மா நமக்காக வர சொல்ற மாதிரி இல்ல, ரொம்ப பிகு பண்ணிக்குது. புது கடையா இருக்கான், அங்க இருக்கிற துணிமணி எல்லாம் சூப்பரா இருக்கான், புடவையெல்லாம் அப்படியே டிசைன் டிசைனா கலர் கலரா எல்லாம் சூப்பர் கலெக்ஷனா இருக்குன்னு சொல்றாளுவ. தெருவே அங்க போய் தான் துணிமணியை வாரிக்கிட்டு வந்திருக்காளுவ. அவள அண்டா குண்டா தட்டு செட்டுன்னு என்னென்னமோ கிஃப்ட் எடுத்துக்கிட்டு வந்திருக்காளுவ. நம்ம 3 பேர் மட்டும்தான் இன்னும் தீபாவளிக்கு துணி எடுக்காம கிடக்கும். பாத்துக்க நம்ம லட்சணத்தை.
ஆமா, அக்கா எடுக்க போனா நம்ம போலாம்னு நான் பாட்டுக்கு தா பிள்ளைகளுக்கு துணிமணி எடுக்காம இருக்கேன். அது என்னன்னா வர மாட்டேங்குது. சரி அக்கா, இது நாள் வரையும் இத்தனை வருஷத்துல ஏதாவது ஒன்னாவது உங்களை விட்டுட்டு செஞ்சிருப்போமா? இப்ப வர்றேன்னா அதுக்கு நாங்க என்ன பண்றது? சரி நாங்க மட்டும் போறோம். ஏட்டி நான் மட்டும் நீங்க எல்லாமே என்னடி பண்ணிருக்கேன்? ஆ சொல்லுங்க, என்ன பண்ணிருக்கேன்? சரி நானும் வாரேன். மாமா இப்பதான் ஒரு 10,000 பணம் கொடுத்தாரு துணிமணி எடுக்கிறதுக்கு. எடுத்துக்கிட்டு வாராத. பிள்ளைகளுக்கு துணிமணி இல்லை, ஜிம்மி சட்டியெல்லாம் எதுவும் இல்லை.
என்னையும் ஒரு 2-3 சேலை எடுத்துக்க சொன்னாரு. அவைய அம்மாவுக்கு நல்லா காட்டன் சேலையா பார்த்து ஒரு 4-5 எடுத்து கட்டி கொடுக்க சொன்னாரு.
உனக்கு 2 சேலை, அவிய அம்மாவுக்கு 5 சேலையா? நல்லா இருக்குக்கா கதை.
ஏண்டி இப்பயாவது அவர் சொல்ற பேச்சு கேட்டுக்கிட்டு நடக்கிறேன்டி, இல்லைன்னா குடும்பம் குட்டிச்சரா போயிடுமுடி.
ஏக்கா என்னக்கா நீ, உனக்கு எடுத்த மிச்சம் தான் அடுத்தது எல்லாருக்கும். இந்த கடைக்கு வந்தா நீ ஏன் முழுசா சந்திரமுகியா மாறிடுவ பாத்துக்க. அப்படித்தான் எல்லாரும் பேசிக்கிறாளுவே.
ஏட்டி சேலையெல்லாம் அவ்வளோ நல்லவா இருக்கு?
ஆமாக்கா நல்லா தான் இருக்கு. இந்தா துணிமணியா முக்கியம், கொடுக்குற கிஃப்ட் தான் முக்கியம். காரு தரவா காரு, வா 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 கிளம்பு சீக்கிரம்.
செத்த நாள் இருங்களேன், இந்த வெயிலுக்கு இந்த அப்படியே துணியை காய வச்சுட்டு வாரேன்.
ஏக்கா அதுல அவன் மாமி பாத்துக்கோ, வாக்கா போலாம்.
ஏட்டி தலையாவது சீவிட்டு வரேனடி.
ஐயோ அப்படியே அழகா மகாலட்சுமி மாதிரி தான் இருக்க, வா போலாம். இப்போ போனா தான் டவுன் பஸ்ல போலாம், அப்புறம் இல்ல பஸ்ஸுக்கு காசு கொடுத்து தான் போகணும் பாத்துக்க.
சரி வாரடி வாரேன். இந்த பிள்ளைய வேற நான் போய் எடுத்துட்டு வந்தா அந்த துணியில ஒத்துக்குமா என்னன்னு தெரியல.
அதெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடு, ஒத்துக்குங்க. நாங்க தான் இருக்கோம்ல பார்த்து செலக்ட் பண்ண. இந்த உன் செல்ல பிள்ளைகள்ட்ட கொடுத்துட்டு வா. வீடியோ காலில் இந்த பிள்ளைகளுக்கு துணி சரியா இருக்கா இது வேணுமான்னு கேட்டு போட்டோ எடுத்து இல்லைன்னா அனுப்பிவிட்டு அதை அப்புறமா பார்த்து எடுத்துட்டு வரோம். எல்லாம் கூட்டிட்டு போனா ஒத்தி ஒத்தியும் 2 துணி 3 துணி எடுத்துக்கிட்டு அப்புறம் அடிச்சுக்கிட்டு சண்டை பிடிச்சிக்கிட்டு இந்த துணி பிடிக்கல அந்த துணி பிடிக்கலன்னு வாழ்வேன். வீட்டுக்கு கொண்டு வந்து நீயா போட்டேன்னா இதுதான் போட்டுக்கணும்னு சொன்னா அப்புறம் வேற வழி இல்லை பார்த்துக்க.
அதுவும் சரிதான், நீ சொல்றவன் கரெக்டு தான். சரி வா வா கிளம்பு. அதுவே இல்லாத போதே போய் எடுத்துட்டு வந்துடலாம். மத்தியானத்துக்கு மேலே தான் மழை வந்து எல்லாம் கெடுத்துடுது. சீக்கிரமா போனா சீக்கிரமா வந்துடலாம்.
சீக்கிரமா போய் சீக்கிரமா வரதா? ஆ அவ்வளோ சீக்கிரம் துணியெல்லாம் எடுத்துருவியா?
ஏட்டி நான் என்ன 4 நாளைக்கு அங்கே இருக்க போறேன்? போனமா பட்டு பட்டுன்னு பிடிச்சதை எடுக்கிறோமா வர்றமான்னு இருக்கணும் பாத்துக்க.
எக்கோ வெறுங்கையை வீசிக்கிட்டு வரக்கூடாது, காரோட வரணும். 3 ஆடி காரு பார்த்துக்க. நாளைக்கு நேரம்லாம் ஆடி காரில் நீயும் மாமாவும் ஜோடியா ஊர்வலம் வர போறீங்க. சூப்பர் தான்.
இது சும்மா இருங்கடி, நீங்க வேற. ஏன் கார் வாங்கினா அதை ஓட்டுறதுக்கு ஒரு ஆள் ஒருத்தவங்க இருக்கணும்ல. கார் வாங்கி எப்படி நம்ம வீட்டுக்கு கொண்டு வர்றது?
பாத்தியா? காரு வாங்குறதுக்கு முன்னாடியே அக்காவுக்கு டிரைவருக்கு மேல ஆசை வந்துருச்சு.
என்னடி பேசுற, டிரைவருக்கு மேல ஆசையா? சிட்டி சரியா சொல்லுடி, தப்பாயிட போதே.
ஏக்கா கார் டிரைவர் வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு ஆசை வந்துருச்சுன்னு சொல்றேன். அட பாவி.
காரெல்லாம் வாங்கினோம்னு வச்சுக்க, மாமாவையே காரோட்ட கத்துக்க சொல்லுவேன். அப்புறம் போற வர எல்லா இடத்துக்கும் காரில் தான் போறது, காரில் தான் வர்றது பாத்துக்கேன். இக்கா அப்படியே இதே சந்தோஷத்தோட வாக்கா, வரையில காரோட திரும்பி வரலாம்.
ஏன் நாலு முடி டவுன் பஸ் வர நேரம் தாண்டிடுச்சுல்ல, என்ன இன்னும் பஸ்ஸை காணோம்?
அதாண்டி எனக்கும் தெரியல. என்ன சின்ன பொண்ணு, பஸ் எல்லாம் வர்றது இல்லையா? ஐயோ, அது எப்படி பஸ் வராம போவோம்? அதெல்லாம் வரும், பஸ் எல்லாம் வரும். அக்கா சில்லறை எதுவும் வச்சிருக்கேன்? நான் எல்லாம் 500 ரூபா தானே வச்சிருக்கேன். அப்படி டவுன் பஸ் வரலனா பிரைவேட் வண்டியில தான் போகணும். பஸ்ஸுக்கு காசு எதுவும் வச்சிருக்கியா?
ஐயோ நானும் 500 ரூபா தாள தான் வச்சிருக்கேன். ஏக்கா எனக்கும் காசு இருந்தா போட்டுக்கக்கா.
இட்டி பஸ்ஸுக்கு கூட காசு இல்லாம எப்படி வருவீவியா? ஆ அக்கா நான் மாத்தி தாரேன்க்கா. ஆமா தந்து கிழிச்சிருவா இவ, போட்டுக்கிறேன். வெய்ய என்னடி இப்படி அடிக்குது?
எல்லாம் எதுக்கு, சாயங்காலம் மழை வெளுத்துக்கிட்டு தான். இந்த வருஷம் தீபாவளி கொண்டாடின மாதிரி தான் பாத்துக்க.
நாலு கிழமையானதான் இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஒன்று நடக்கும். இப்போ இந்த மான மழை வரலன்னு யார் எழுதா? ஒரு 4 நாள் கழிச்சு பெஞ்சா என்ன? தீபாவளி அதுமா தான் அப்படியே இருட்டிக்கிட்டு வருது ஒரு வாரமா. அப்புறம் என்ன, ஐப்பசி மாசம் ஆரம்பிச்சிருச்சுல்ல, மழை அப்படித்தான் பெய்யும். அதுக்கு நம்ம என்ன செய்யறது? இந்த வருஷமாவது ஏதோ சரியான மாசத்துல மழை பெய்யுதுன்னு நினைச்சுக்க.
இப்பவே எப்படி நவம்பர் டிசம்பர்ல என்ன ஆக போதோ தெரியல.
இது தூரத்துல ஏதோ ஒரு பஸ் உருண்டுகிட்டு வர மாதிரி இருக்கு, அது நம்ம பஸ் தானே?
ஆமான்னு நினைக்கிறேன். என்ன பஸ்ஸு மெல்ல மெல்ல நவுந்து வருது.
ஏட்டி அவ்வளோ கூட்டம் இருக்கு போல டி.
ஐயையோ, இங்கேயே இவ்வளோ கூட்டம்னா அப்ப கடை தெருவலாம்?
கூட்டம் இருக்கத்தான் செய்யும். கூட்டமோட கூட்டமா போய் துணிமணி எடுத்தாதான் நல்லா இருக்கும் ஜே ஜே ஜேன்னு.
சின்னவனே, வண்டிக்கு பெட்ரோல்லாம் அவையிலே போட்டு வச்சிருப்பாங்களா இல்லை நம்ம தான் வச்சுக்கணுமா?
ஏக்கா காருக்கு பெட்ரோல் கிடையாதுக்கா, டீசலு.
ஏதோ ஒண்ணுடி, நம்ம தான் போடணுமா? ஏன்னா சொன்னா அதுக்கு தனியாக காசு எதுவும் எடுத்து வச்சுக்குவேன், அதான் பார்க்குறேன்.
அக்கா அதெல்லாம் போட்டு தான் வச்சிருப்பாவ.
அம்மா வசந்தி, உனக்கு தெரிஞ்ச யாரும் டிரைவர் இருந்தா சொல்லி விடாமா? ஏக்கா என்னக்கா நீ இருக்கா, பாத்துக்கலாம். கடையில் வண்டி வாங்கின பிறகு டிரைவர் இல்லாத அப்புறம் வண்டியை வேற யாருக்கும் கைமாத்தி கொடுத்துட்டாங்கன்னா என்ன செய்யறது? எவ்வளோ பேர் வருவாவ?
அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்கக்கா, நான் தான் இருக்கேன்ல. இங்க பாரு, போறப்ப இப்ப பஸ்ல போறோமா, வரும்போது 3 பேரும் கார்ல தான் வருவோம் பாத்துக்கோ.
காரு வேணாம்னு சொன்னா என்னடி பரிசு தருவாவ? இந்த காருக்கு உண்டான தொகை எதுவும் தருவாவளா? ஏக்கா நல்ல ஐடியாக்கா, நம்ம வேணா கேட்டு பார்க்கலாமா? 3 பேருக்கும் காரு கொடுப்பாங்களா?
ஏக்கா 3 பேருக்கு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம 3 பேரும் துணி எடுக்க போறோம்ல, 3 பேர் எடுத்திருக்கோம், எங்களுக்கு தான் காரு கொடுக்கணும்னு சண்டை பிடிச்சாவது வாங்கிட்டு வந்துடலாம். கவலையை விடுக்கா.
ஐயோ என்னடி இது, சொல்லாம பேசாம மழை வந்துருச்சு. ஏக்கா இடி வேற இடிக்குது, என்னக்கா இது? ஐயோ இன்னைக்கு துணி எடுக்க போன மாதிரி தான். ஐயோ காசு செல்லெல்லாம் ஜாக்கெட்டுக்குள்ள வச்சிருக்கேன், நினைச்சிட்டுனா என்னடி பண்றது? கார் வாங்க முடியாதே.
ஏக்கா ஏக்கா பஸ் இருந்தா கிட்ட வந்துருச்சு ஏக்கா.
இது இவ்வளோ நேரம் ஆடி அசைஞ்சு வந்த பஸ் இப்போ என்ன வேகமா வருது? ஏக்கா நிறுத்தாம போயிட்டானா என்னக்கா செய்யறது? இந்த பழ போன மானம் இப்படி வந்து கெடுத்துடுச்சே. என்ன பண்ண, பஸ்ஸை நிறுத்துறதுக்கு உன்னைய விட்டா வேற வழியே இல்ல.
நான் என்னடி செய்யணும்?
ஒன்னும் செய்ய வேணாம், இந்த அப்படி நடு ரோட்ல செத்த நேரம் நில்லு, பஸ் தானே நிறுத்திடுவாங்க.
என்னது நடு ரோட்ல பஸ்ஸுக்கு முன்னாடி நிக்கணுமா? பாவி, என்னை நீ கொல்லாம விட மாட்டே போல இருக்க.
சும்மா இருங்கடி, பஸ் நிற்பாட்டு தான் வராங்க. வா வா சீக்கிரம் வந்து ஏறு. ஐயோ ஒரே ஈரமா இருக்கு வேற, என்ன பண்றது? கடையில போய் எப்படி துணி எடுக்கிறது? முழுசா நினைச்சிட்டோம்.
துணி தானே எடுக்க போறோம், ஆளுக்கு ஒரு துணியை எடுத்து அங்கேயே மாத்திக்கலாம், ஒன்னும் கவலை இல்லை. வாங்க, இன்னைக்கே எப்படியாச்சும் போய் துணி எடுத்துட்டு வந்துரும். என்னதான் மழை வருதுன்னு பாத்துக்கலாம்.
நல்ல நாளும் அதுமா இப்படி நாசம் பண்ணதே. ச்சே, தெரு ஓரத்துல கடை போட்டிருக்கவங்களாம் பாவம், எல்லாமே எப்படி வெடிக்கடையெல்லாம் இழுத்து மூடிக்கிட்டு ஓடுறாங்க பாருடி. ஆமா ஏக்கா, சி 4 பேர் வயித்துல மண்ணள்ளி போடுதே. செத்த நாளி விட்டா என்ன, எப்படி இடி மின்னல சேர்ந்துக்கிட்டு அடிக்குது பாரு.
இன்னும் சித்த நேரம் இங்க நின்னோம் அப்புறம் மின்னல் தாக்கி 3 பேரும் இதே இடத்துல ஊ ஊ தான். ஒழுங்கா பஸ்ல ஏறி போற வழியை பாருங்க. பச்சை கடையில நின்னுதான் பஞ்சாங்கம் பேசுறாளுங்க. போங்க சீக்கிரம். இந்த வருஷம் தீபாவளி மழையில தான் கொண்டாடணும் போல இருக்கு. வெடி வெடிக்கவே கவர்மெண்ட் 2 மணி நேரம் தான் தந்திருக்கு. அந்த 2 மணி நேரமும் மழை வந்தா என்ன செய்யறது?
ஆ வீட்டுல சுட்ட முறுக்க தின்னுக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு உட்கார வேண்டியதே. ஆமா, கரண்ட் கூட அன்னைக்கு இருந்துற போது நாளைக்கிழமையில தான் கரண்ட் நிப்பாட்டி போடுவானுவ. பஸ் நின்னுடுச்சு, வாங்க சீக்கிரம்.